ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தாங்க பேச போறோம். அதாவது அறுபது வயசுக்கு மேல தடுமாற்றம் இல்லாம நிமிர்ந்து நம்பிக்கையா நடக்கிறதுக்கு சிறந்த வழிமுறைகள் என்னென்னன்றதை பத்தி விரிவா நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். நம்மள பலருக்கும் வயது ஆக ஆக முதுகு வலி, மூட்டு வலி, சீரான சமநிலை இல்லாம தடுமாறி விழுதல் மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குங்க. ஆனா இதை சரியான உணவு, உடற்பயிற்சி, வாழ்க்கை முறை மூலமா நம்மளால இதை தவிர்க்க முடியும். இன்னைக்கு நம்மளோட வீடியோ முழுக்க முழுக்க நம்ம அம்மா, அப்பா, பாட்டி, தாத்தா இவங்க எல்லாருக்குமே பயனுள்ள தகவல்கள் தான் இருக்க போகுது. இது ஒரு அறிவியல் ஆதாரம் உள்ள ஆனா எளிமையான தமிழ்ல சொல்லப்படுற ஒரு வீடியோங்க. இன்னைக்கு வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உடல் சமநிலை மற்றும் தசை வலிமைக்கு தேவையான சத்துக்கள் என்னென்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். புரதம். அறுபது வயசுக்கு மேல தசைகள் சுருங்குறது சாதாரணங்க. அதனால தினமும் புரதம் நமக்கு ரொம்பவே தேவையா இருக்கு. நல்ல புரதம் தர உணவுகள் என்னென்ன தெரியுமா? முட்டை, பாசிப்பருப்பு, சுண்டல், காஃபி, பால், தயிர், மீன். அடுத்தது கால்சியம் மற்றும் வைட்டமின் டி. எலும்பு பலம் குறைஞ்சாதான் தடுமாற்றம் அதிகமா வரும். இதுக்காக பால், பன்னீர், தயிர், சிறுதானியங்களான வரகு, குதிரைவாலி, அப்படி இல்லைன்னா சூரிய ஒளியில தினமும் ஒரு இருபது நிமிஷம் நிக்கிறது ரொம்பவே சிறந்ததுங்க. அடுத்தது மக்னீசியம் மற்றும் பொட்டாசியம். நரம்புகள் சரியா வேலை செய்யலைன்னா இது மாதிரியான தடுமாற்றங்கள் ஏற்படும். சோ நரம்பு சரியா வேலை செய்யறதுக்காக மக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் ரொம்பவே தேவைங்க. இதுக்கான உணவுகள் என்னன்னா வாழைப்பழம், முருங்கைக்கீரை, பரங்கிக்காய், பருப்பு வகைகள், பாதாம் மற்றும் வேர்க்கடலை. அடுத்தது ஒமேகா மூன்று கொழுப்பமிலம். மூளை, நரம்பு, மூட்டுக்கள் இது எல்லாம் சீராக இருக்க இது ரொம்பவே முக்கியமான ஒண்ணுங்க. இது எல்லாமே மீன், அக்ரூட், ஜியா விதைகள், ஆளி விதைகள்ல இருக்கு. நம்மளோட தடுமாற்றம் தவிர்க்கணும்னா நம்மளோட வாழ்க்கை முறையில சில மாற்றங்களை கொண்டு வர்றது ரொம்பவே அவசியங்க. தினசரி நடைப்பயிற்சி செய்யணும். நாள் ஒன்றுக்கு குறைஞ்சது முப்பது நிமிஷம் நடைப்பயிற்சி செய்யறது சிறந்ததுங்க. அது சரியான செருப்பு அணிந்து மெதுவா சமநிலையா நடக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்தது சமநிலை பயிற்சிகள். தினமும் பத்து நிமிஷம் பேலன்ஸ் எக்ஸ் எக்ஸசைஸ் பண்றது ரொம்பவே நல்லதுங்க. ஒரு கால்ல நிமிர்ந்து நில்லுங்க. மெதுவா கால் மாறி மாறி நிக்கிறத பழக்கமா வச்சுக்கோங்க. கை உயர்த்தி மெதுவா நீட்டம் பண்றது இன்னுமே சிறந்தது. அடுத்தது யோகா, பிராணாயாமம். தாடாசனம், திரிகோணாசனம், விருக்ஷாசனம் மாதிரியான ஆசனங்கள் சமநிலையை வளர்க்க உதவியா இருக்கு. பிராணாயாமம் நரன் நரம்பு கட்டுப்பாட்டை மேம்படுத்துதுங்க. போதுமான தூக்கம். தூக்கம் குறைஞ்சா நரம்பு தசை ரீதியான சிக்கல்கள் அதிகமா வரும். சோ தினமும் எட்டு மணி நேரம் தூக்கம்ன்றது ஒரு மனுஷனுக்கு ரொம்பவே முக்கியமான ஒண்ணுங்க. அதுல என்னைக்குமே நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணவே கூடாது.
தண்ணி நிறைய குடிக்கணும். நீர் குறைவா இருந்தா டிசினஸ், தடுமாற்றம் ஏற்படலாம். குறைஞ்சது மூணு லிட்டர் தண்ணி டெய்லி குடிச்சே ஆகணுங்க. இது மட்டும் இல்லாம சில தவிர்க்க வேண்டிய பழக்கங்களும் இருக்கு. அது என்னன்னு சொல்றேன். அதிக உப்பு, அதிக சர்க்கரை உணவுகளை தவிர்க்கலாம். சிகரெட், மதுபானம் போன்ற தீங்கான பழக்கத்தை விடுறது நல்லது. நீண்ட நேரம் அமர்ந்து இருக்காதீங்க. மன அழுத்தம், அதாவது ஸ்ட்ரெஸ் எல்லாம் கட்டுப்படுத்துறது ரொம்பவே நல்லது. சிலர் மருந்து எடுத்துட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான மருந்துகள் கூட ஒரு சிலருக்கு தடுமாற்றத்துக்கான காரணமா கூட இருக்கலாம். சோ மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு நம்மள அந்த டேப்லெட்டை சேஞ்ச் பண்றதுனாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுக்காக வீட்லயே சில இயற்கை உதவிகளை நம்ம நாடலாங்க. நெய், தினமும் கொஞ்ச அளவு நெய் சாப்பிடலாம். இது மூட்டை நன்றா இருக்க உதவியா இருக்கும். அடுத்தது முருங்கைக்கீரை சூப், இது எலும்புக்கு வலிமையை தருது. நெல்லிக்காய், இது ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சதுங்க. ஸோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது எள்ளு, கால்சியம் மிகுந்தது, இது எலும்பை வலிமையாக்குது. அடுத்தது இஞ்சி, மிளகு, பூண்டு, இது ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. இது மாதிரியான இயற்கை வழிகளால நம்மளால தடுமாற்றத்தை தடுக்க முடியுங்க. வயது அப்படின்றது ஒரு எண். மனசுல நம்பிக்கை இருந்தா உடலும் அதே மாதிரி ஒத்துழைக்கும். தினமும் காலை எழுந்த உடனே சொல்லுங்க, நான் ஆரோக்கியமானவன், நான் நிமிர்ந்து நடப்பேன் அப்படின்னு. அது நம்ம மனசுக்கும் உடலுக்கும் ஒரு நேரத்துல சக்தியை தரும். இது எல்லாமே எளிமையான மாற்றங்கள் தாங்க. ஆனா தொடர்ந்து பின்பற்றினீங்கன்னா அறுபது வயசுக்கு மேல கூட நீங்க உற்சாகமா தடுமாற்றம் இல்லாம நடக்க முடியும். இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.